நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் வாழ்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு பிரம்மா குருவிஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குருஷாச்சாத் பரம்பிரம்மா தஷ்மை ஸ்ரீ குருவே நமக அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் இந்த வீடியோவில் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்ப்போங்க குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் ஜாதகத்தில் கு வந்து மற்ற கிரகங்கள் வந்து எந்த அளவு வீக்கா இருந்தாலுமே குருவோட பார்வை நமக்கு வந்து அற்புதமான ஒரு பலன்க்கு கொடுக்கும் குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க இவ்வளோ சிறப்பான குரு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற கிரகங்கள்ல அதிக சுபத்தன்மை கொண்ட கிரகங்கள்ல மிக முக்கியமான ஒரு கிரகம் குரு பகவானுங்க குரு அப்படின்னாவே இதுல வந்து ஒரு அர்த்தம் இருக்குங்க கு இர் உ அப்படிங்கிற ஒரு பதத்தை வந்து நம்ம குருங்கிற பதத்தை இந்த மூன்று எழுத்துக்கெல்லாம் பிரிக்கலாம் இதில் கு அப்படின்னா சித்தியை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அடுத்து இர் அப்படின்னா பாவங்களை போக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஊ அப்படின்னா சிவனும் நாராயணனும் சேர்ந்த அம்சம் அப்போ இந்த குருங்கிற ஒரு வார்த்தையில் இவர் வந்து சித்தியை அறிவை கொடுக்கக்கூடியவர் நம்மளோட பாவங்களை போக்கக்கூடியவர் இறையை அதாவது சிவனையும் நாராயணையும் Eu não me nem ஒரு அருளை குடிக்கக்கூடிய ஒரு தன்மை குரு பகவானுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த எழுத்துலேருந்தே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க இவ்வளோ சிறப்பான இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பயிற்சி ஆகிறாருங்க எங்கேருந்து எங்கே பயிற்சி ஆகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இது நாள் வரைக்கும் கடந்த ஒரு வருட காலமாக காலபுருஷனுக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்திலிருந்து காலபுருஷனுக்கு மூன்றாம் இடமான மிதுனத்துக்கு போகிறாருங்க மிதுனம் அப்படிங்கிற அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா புதனோட வீடு அப்போ இங்கே குரு புதன் இணைவு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலை செய்ய போகுது மிருகசிரிடம் நட்சத்திரத்துக்கு போகிறார் இது நாள் வரைக்கும் மிருகசிரிடம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருந்த குரு பகவான் இப்போ மிருகசிரிடம் நட்சத்திரத்துக்கு மூன்றாம் பாகத்துக்கு போகிறனால மிதுன ராசிக்கு போகிறாரு மிருகஷிருடம் நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த மிருகஸ்ரீட நட்சத்திரத்திலேயே குரு பகவான் இருக்கார் அடுத்து ரெண்டாவது நட்சத்திரம் இந்த மிதுனராசியில் இருக்க ரெண்டாவது நட்சத்திரமான திருவாதிர நட்சத்திரத்துக்கு வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்துங்க ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கார் அடுத்து புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதியில இருந்து ஐப்பசி மாசம் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் வந்து இருக்காருங்க இதுதான் வந்துட்டு மிதன ராசியில குரு பகவான் இருக்கக்கூடிய காலங்கள் இப்போ இந்த பயிற்சி அதாவது மிதுனத்துக்கு வந்த குரு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்குறார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து நல்லவர்னு சொல்லிட்டேன் அதனால் பெரிய அளவுக்கு யாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பயிற்சியானது கெடுதல் செய்யாது நன்மையை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த குரு பகவான் வந்து கட்டாயம் இருப்பாருங்க இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து குரு வந்து எப்படி வந்து பலன்களை தர போகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம் சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவானுங்க சிம்மராசிக்காரங்க எப்பயுமே தைரியசாலிகளாக இருப்பாங்க முன்னாடி ஒன்று பேச்சு பின்னாடி ஒரு பேச்சு இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது எதாக இருந்தாலும் ஃபேஸ் டு ஃபேஸ் தாங்க ஒரு ஆளுமை தன்மை இவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும் நிறைய அரசியல்வாதிகள் பாருங்கள் இந்த சிம்மராசியில் இருப்பாங்க இவ்வளோ சிறப்பான இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் இது வரைக்கும் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்போ உங்களுக்கு பதினோராம் இடத்துக்கு வராருங்க பதினோராம் இடம் அப்படிங்கிறது அற்புதமான இடங்க லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் நம்மளோட ஆசைகள் அபிலாஷைகள் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய இடம் பதினோராம் இடம்ங்க அப்போ பண வரவு பொறுத்த வரைக்கும் பெருசாக நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க அஷ்டமசனி வரப்போகுது எப்படி நாங்கள் லைஃப்பை கொண்டு போவோம்னு நீங்கள் ஒன்றும் பெருசாக பயப்பட தேவையில்லை பதினோராம் இடத்துல இருந்து குரு உங்களுக்கு வந்து கட்டாயம் நல்லது பண்ணுவார் பணத்தில் பணத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய தட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது எதுவும் உங்களுக்கு வராதுங்க தொழில் மூலியமாக ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் குரு இருக்கார் அதே மாதிரி மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு நன்மை கிடைக்கப் போகுதுங்க உங்கள் அண்ணனுக்கும் உங்களுக்கோ இல்லை அக்காக்கும் உங்களுக்கோ பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா அது இந்த சமயத்தில் சரியாகுங்க எது சொன்னாலும் எங்கள் அண்ணன் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாருங்க எட்டுக்கு போட்டியே பேசிகிட்டே இருக்கார் ஒரு சொத்து பிரிக்கு குடும்ப சொத்து இருக்குது அதை நம்ம பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா எனக்கு இந்த பங்கு உனக்கு அந்த பங்குங்கிற மாதிரியான ப்ராப்ளம்லாம் வந்துகிட்ருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அது இந்த சமயத்தில் குருவோட அருளால் உங்களுக்கு பரிபூர்ணமாக ஈஸியாக சுமூகமாக முடிச்சுக்குவீங்க அடுத்து நிறையா பேர் இந்த சமயத்தில் தங்கங்கள் புன்னகைகள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது பவுன் அறுபதாயிரம் ரூபாய்க்கு கிட்ட நாங்கள் எங்கெங்கே தங்கம் வாங்குறது அப்படின்னா அட்லீஸ்ட்டு உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி ஒரு கிராம் ரெண்டு கிராம்க்காவது நீங்கள் வந்து வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரும் கட்டாயம் வாங்கவும் செய்வீங்க அடுத்து நிறைய சேவை மனப்பான்மை உங்களுக்கு வரும் அடுத்து உங்களுக்கு உதவி பண்ணுறது இல்லாத குழந்தைங்களுக்கு உதவி பண்ணுறது இந்த மாதிரியான ஒரு சேவை மனப்பான்மை வரும் அரசாங்க உத்தியோகத்தாக காத்துட்ருக்கிறவங்களுக்கு ஒரு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே நல்லா இருக்குங்க இது வந்து பதினோறாம் இடத்துல இருக்கு குரு பண்ணக்கூடிய அமைப்புங்க அடுத்து பதினோராம் இடத்துல இருந்து குரு மூன்று இடங்களை பார்க்குறாருங்க தனது அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையா எந்த இடங்களை பார்க்குறாரு அப்படின்னா மூன்றாம் இடம் அஞ்சாம் இடம் ஏழாம் இடத்தை பார்க்கறாருங்க மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானம் முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகளில் ஏதாவது ஒரு தட வந்துக்கிட்டே இருக்கு பாருங்க நான் நாலு தடவையாக எக்ஸாம் எழுதிட்டேன் பேங்க் எக்ஸாம் நாலு தடவை எழுதிருக்கேன் காம்படிட்டிவ் எக்ஸாம் நாலு தடவை எழுதி இருக்கேன் என்னால சக்ஸஸே பண்ண முடியல ரொம்ப கம்மியான மார்க்ல மார்க்கல எனக்கு போயிருதுன்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு இந்த சமயம் நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகளால உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கிறது ஆகட்டும் எல்லா விதமான வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த சமயத்தில் அட்டகாசமாக கிடைக்க போகுதுங்க அதே மாதிரி உடன் பிறந்தவர்களுக்கு இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த சமயத்தில் சரியாயிருங்க உங்கள் தம்பி தங்கச்சிக்கு திருமணம் ஆகாமல் இருந்துச்சுன்னா அது இந்த குரு பயிற்சி காலத்தில் கட்டாயம் அவங்களுக்கு திருமணம் வாங்குறதுக்கும் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஏன் அப்படின்னா அஞ்சுனா குழந்தை அஞ்சாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு மூன்றாம் இடம் இளைய சகோதரஸ்தானம் அப்ப அவங்களோட தம்பி தங்கச்சிகளுக்கு குழந்தை பாகியம் இல்லைன்னா இந்த சமயத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க எந்த ஒரு விஷயத்தையும் தைரியத்தோட இன்னும் நீங்க ஏற்கனவே ரொம்ப தைரியசாலி இன்னும் தைரியஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால இன்னும் தைரியமா நீங்கள் வந்து செயல்படுவீங்க துணிஞ்சு எதாக இருந்தாலும் இறங்கி செய்வீங்க எழுத்தறிவு அதாவது நிறைய ரைட்டர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சமயத்தில் பேர் புகழ் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க கருப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குதுங்க அப்படின்னு காலப்பட்டிருந்தீங்கன்னா இந்த சமயத்தில் உங்களுக்கு கருப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வயதானவர்களுக்கு ஜீரணத்தில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனைகள் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மை இந்த காலகட்டத்தில் செய்யும் பதினோராம் இடத்துலருந்து அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறாருங்க அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காதல் ஸ்தானம்னு சொல்வோம் பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்வோம் குருவோட பார்வையினால் உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலப்படுங்க பூர்வீக சொத்துக்களில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனைகள் இப்போ தீரும் கோர்ட்டு கேஸ் எல்லாம் ஏதாவது சொத்து ரீதியாக ஏதாவது நடந்துட்டு இருந்துச்சுன்னா அது இப்போ சரியாகிறது காலகட்டம் ரொம்பவே சரியாக இருக்குங்க அதே மாதிரி உங்க சிந்தனையில் ஒரு தெளிவு இருக்குங்க நீங்க ஒரு நிமிஷம் உட்காந்து அப்படின்னா ஒரு உங்களுக்குள்ள ஒரு இன்ட்யூஷன் அது சொல்ற விஷயங்களை கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு காரியமும் உங்களுக்கு வந்து சக்சஸ் ஆகும் அஞ்சாம் இடம் அப்படின்னா காதல் ஸ்தானம்னு சொன்னேன் ஏழாம் இடத்திலையும் குரு பார்க்குறாரு அப்போ நீண்ட நாளாக லவ் பண்ணிட்டு திருமணத்தை காத்துட்டு இருந்தீங்கன்னா உங்க பெற்றோர்களோட ஆசீர்வாதத்தோட உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான காலகட்டமாக இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க அடுத்து அஞ்சாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நிறைய பூர்வ ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூர்வ ஜென்ம பையன்கள் உங்களுக்கு ரொம்பவே உங்களுக்கு இப்போ சூப்பராக கிடைக்கும் ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்காம இருந்துகிட்டே இருக்கும் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க அந்த விஷயம் இப்போ உங்களுக்கு நடந்து அதன் மூலிமா மன சந்தோஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் அடுத்து குருவோடய பார்வை உங்களுக்கு ஏழாம் இடத்துல படுதுங்க ஏழாம் இடம் அப்படின்னா வந்து நம்மளோட வாழ்க்கை துணையை கலத்துற ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸை பற்றி சொல்லக்கூடிய இடங்க கூட்டு தொழில் சம்மந்தப்பட்டது இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏழாம் இடம் அப்போ உங்கள் வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் கட்டாயம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கும் கடந்த ஒரு வருட காலமாக அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தீர போகுதுங்க உட்காந்து மனசு விட்டு பேசுவீங்க ஒருத்தரோட ஒருத்தர் அன்யோன்யமாக இருப்பீங்க அஷ்டம அஸ்டமர் சனி வரும்போது காலகட்டமாக இருக்கிறனால கொஞ்சம் எப்பயுமே வாழ்க்கை துணைக்கிட்ட இந்த சிம்மராசிக்காரங்க ஒரு ஈகோ இல்லாமல் விட்டு கொடுத்து போகிறது ஒரு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்குங்க அதே மாதிரி நிறைய புதிய மனிதர்கள் இப்போ உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வருவாங்கங்க பழைய பழைய மனிதர்கள் உங்கள் கூட இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன்னாடி ஒன்று பேசிட்டு பின்னாடி உங்களை வந்து அவதூறாக பேசுகிறவங்க எல்லாம் இந்த சமயத்தில் குருவோட அருளால் விலகி போயிடுவாங்க உங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடிய புதிய மனிதர்கள் இப்போ உங்களோட சேர்கிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்புங்க அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் மூலியமாக உங்களுக்கு நன்மைங்க ஏதாவது ஒரு லோன் போட்டு இன்னும் பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்காக அவர் பணம் தர்றதுக்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு இந்த சமயத்தில் இருக்குங்க கணுக்கால் வழி ரொம்ப நாளாக இருக்குங்க சரியாக ஆகல நினச்சிட்டு இருந்திங்கன்னா பார்த்திங்கன்னா இப்போ கணுக்கால் வழி கிடைக்க சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க இது குருவோட குரு பதினோராம் இடத்துலேருந்து மூணு அஞ்சு ஏழாம் இடங்களை பார்க்குறது ரொம்பவே அற்புதமான அமைப்புங்க பண வருவாகட்டும் குழந்தை பாக்கியத்துக்காகட்டும் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் பலிதமாகிறது திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் இந்த மாதிரி அற்புதமான நிறைய நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க இன்னும் இதை வந்து ரொம்ப சூப்பராக மாற்றிக்கணும் இந்த ஒரு வருட காலத்தை அப்படின்னா யானைக்கு கோயிலில் இருக்க யானைகளுக்கு வந்து நீங்கள் உணவு கொடுக்குறத உங்க கையாலையும் பிரம்மன் வழிபாடு பண்றதும் உங்களுக்கு சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும் இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க இந்த வருடத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பாருங்கள் சனிப்பயிற்சி இருக்குது குரு பயிற்சி இருக்குது ராகேத பயிற்சி இந்த மூன்று முக்கிய பயிற்சிகள் இருக்குது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ தசாபுத்தி என்ன நடக்குது இப்போ புதுசாக ஒரு காரியத்தில் நீங்கள் ஈடுபடணும்னா இந்த எல்லா விஷயங்களையும் அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த காரியத்தில் இறங்கும் போது உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க உங்களுக்கான முழு ப்ரடிக்ஷன்ஸை உங்களுக்கு உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேங்க நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பெல் ஆக்கியும் கிளிக் பண்ணிடுங்க